கசிநாயக்கன்பட்டி மேல்நிலைப் பள்ளியில் மேளதாளங்களுடன் பள்ளிக்கல்வித்துறையின் சார்பில் நடைபெற்ற இலவச பாடநூல் மற்றும் சீருடைகள் வழங்கும் விழா நடைபெற்றது. தமிழகத்தில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் கோடை விடுமுறை முடிந்து இன்று பள்ளி திறக்கப்பட்டது. இந்நிலையில் அரசு மற்றும் அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளுக்கு பள்ளிக்கல்வித்துறை சார்பில் இலவச நோட்டு புத்தகம், சீருடைகள் என 14 வகையான கல்வி உபகரணங்களை பள்ளிக்கல்வித்துறை வழங்கியது. இதன் தொடர்ச்சியாக கசிநாயக்கன்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நோட்டு புத்தகம் மற்றும் சீருடைகள் வழங்கும் நிகழ்ச்சி தலைமை ஆசிரியர் குழந்தைசாமி மேளதாளத்துடன் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ. நல்லதம்பி கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு இலவச நோட்டு புத்தகம் மற்றும் சீருடைகள் வழங்கினார். இதில் அப்போது கந்திலி ஒன்றிய செயலாளர் ஏ. மோகன்ராஜ், பெற்றோர் ஆசிரியர் சங்க உறுப்பினர்கள், முக்கிய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்ட கேப்டன் டிவி மாவட்ட செய்தியாளர் கேப்டன் சி.ரமேஷ்.
நம்மிடையே வீற்றிருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களை சிறப்பான முறையில் வரவேற்கும் வண்ணம் உங்கள் அரசு மேல்நிலை பள்ளியாகும்.
நம்முடைய இந்த பள்ளியில் நான் வரும்போதே வந்து மன மகிழ்ச்சியோட நிறைவோட வந்திருக்கிறேன். காரணம், தொடர்ச்சியாக
ஒரு பெற்றோர் வந்து என்னிடத்தில் சொன்னார், ஒரு தம்பியை கூட்டிட்டு வந்து, நாங்கள் கஜநாயக்கன்பட்டிலேருந்து வரோம் சார், எவ்வளோ இப்போ மதிப்பு? நான் அனைத்து அவருடைய பாடம் சம்பந்தமான அத்தனை உதவி பொருட்களையும் வழங்கி இப்படிப்பட்ட ஒரு விழாவுடன் தொடங்குவதே ஒரு சிறப்பு, அதிலே ஒரு மகிழ்ச்சி.